லோக்சபா தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி நானூறு இடங்களுக்கு இடங்களில் வெற்றி பெறும் அப்படின்னு பிரதமர் மோடி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதில் பிஜேபி மட்டும் முந்நூற்றி எழுபது இடங்களில் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதான் செய்தி. இப்போது அவர் இந்த அளவுக்கு ஆணித்தனமாக இந்த விஷயத்தை வந்து சொல்கிறாங்க அப்படின்னா அது எதன் அடிப்படையில் சொல்கிறாங்க? இன்னொன்று, எதிர்கட்சிகள் எதிர்கட்சியில் இப்போ இந்த இண்டி கூட்டணி புள்ளி வைத்த கூட்டணியில் இருக்க கோமாளித்தனம் அது வந்து முன்னாடியே அவருக்கு தெரிஞ்சிருக்குமா அப்படிங்கிறதான் கேள்வி சார்.
இது வந்து நீங்கள் ஒரு கேட்ட கேள்வியை வந்து கேட்கவே வேண்டாம். பல பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அரசியல் அந்த செஃபாலஜிஸ்ட் சொல்கிறாங்க இல்லையா, பாஜகவே தனித்தே நானூறுக்கு கிட்டத்தட்ட நெருங்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உள்ளன என்று சொல்கிறார்கள். இவர் கூட சொல்லியிருக்காரு, பிரசாந்த் கிஷோர், அந்த தமிழகத்தில் திமுகவை கொண்டு வந்து சேர்த்ததுக்கான பெரிய காரணகர்த்தா என்று சொல்கிறோம், அவரே சொல்லியிருக்கிறார் என்று சொல்கிறார்கள்.
பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருக்காங்க.
ஆக அடுத்த ஆட்சி நிச்சயம் வந்து பாஜகவுடைய ஆட்சி தான் வரப்போகிறது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை, யாருக்குமே இல்லை. இப்போ எப்படி பழி போடுறது என்பதான் பார்க்குறாங்க. ஒரு பழி வந்து இவிஎம் மேலே போடலாமா, இல்லை வேறு ஏதாவது பண்ணலாமா, அது பண்ணுறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணாங்கன்னா, வேறு ஏதாவது ஜாதியை வைத்து பிரச்சனை பண்ண முடியுமா அப்படிலாம் யோசனை பண்ணாங்க. ஏதாவது யாத்திரை நடத்தி ஏதாவது ஏக்கதா யாத்திரை கிழக்கு வடக்கு தெற்காக போயாச்சு கிழக்கு மேற்காக பண்ணி ஏதாவது பண்ண முடியுமா, ஏதாவது முயற்சி தானே, எது பண்ணாலும் ஒன்றும் நடக்காது தெரிஞ்சு போச்சு. அதனால் இது வந்து ஒரு அவங்க சைடில் உள்ள ஒரு வீக்னஸ். அதாவது நெல்லிக்காய் மூட்டைகள் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்கன்னா, ஒரு மூட்டையை கட்டி வச்சா இருக்கும், அந்த கயிறை வந்துச்சுன்னா நெல்லிக்காய் ஒன்று தனித்தனியாக உருண்டு ஓடும், பின்ன தேடியே பிடிக்க முடியாது.
ஒவ்வொரு திசையில் ஓடிரும்.
இன்றைக்கு இந்த இண்டி கூட்டணியில் இருக்க எல்லாமே அப்படிப்பட்ட நெல்லிக்காய் மூட்டை மேலே தான் இருக்காங்க. அதை ஒன்றுமே சேர்க்கவே முடியாது, எது ஒட்டாது. இப்போ களிமண்ணை சேர்த்து ஒன்றா வச்சிங்கன்னா ஒன்றா ஒட்டிக்கும், ஒரே உருவமாக இருக்கும். களிமண் போல் இருக்கணும் கோஎலிஷனுங்கிறது, கூட்டணி என்பது. அது ஒரு மூட்டையில் களிமண் போட்டு வச்சு குட்டினாலும் அப்படியே சேர்ந்தா இருக்கும். நெல்லிக்காய் மூட்டையை சேர்த்து எங்கே வைக்க முடியும், எப்போ வேணால் பிரிஞ்சு போயிடும். அதனால் ஒன்று கொண்டு ஒட்டாத கூட்டணிகள் இவை. அதாவது மோடியை எதிர்க்க வேண்டும் என்ற ஒற்றை காரணத்திற்காக ஒன்றாக சேர்ந்திருக்காங்க. வேற வந்து காமன் அஜெண்டா எதுவுமே கிடையாது. காமன் சீட் ஷேரிங் பண்ண முடியாது, ஏன்னா காமன் அஜெண்டாவே இல்லையே, ஒன்றுமே இல்லையே. அதனால் இப்படிப்பட்ட கூட்டணி இருக்கும்போது இந்த அதாவது ஒரு எதிர்த்த அர தரப்பில் வந்து ஒன்றும் ஒரு மேட்சில் வந்து ஒரு கிரிக்கெட் மேட்ச்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சொத்தையான ஒரு டீமோட இந்தியா டீம் போய் விளையாடினா கண்ணை மூடி ஜெயிப்பாங்க, ஒரு சுவாரஸ்யமே இருக்காது, சும்மா அடிப்பாங்களா. அந்த மாதிரி தான் இன்றைக்கி போய் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட அதே நிலை தான். நிச்சயமாக பாஜக கூட்டணி வெற்றி பெறும், அது சந்தேகமே இல்லை.
சோ அவர்கள் வந்து அடிக்கடி ஒரு விஷயம் ஆண்டு விழாவில் பேசும்போது பல முறை நானே கேட்டிருக்கேன். அவர் என்ன சொல்லுவார்னா, ஒரு ஜனநாயக நாட்டில் வலிமையான எதிர்கட்சி இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு ஆளுங்கட்சி இருக்கிறதோ அதே அளவுக்கு அதுக்கு கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு நாடு தழுவிய ஒரு எதிர்கட்சி இருக்கணும். அப்போ பாஜகவுக்கு அடுத்ததாக எதிர்கட்சி என்ற அந்தஸ்து வந்து காங்கிரஸுக்கு மட்டும்தான் இருக்க முடியும். ஏன்னா நாடு முழுக்க எல்லா மாநிலங்களும் அதுக்கு பிரசன்டேஷன் ரெப்ரசன்டேஷன் இருக்கும். மற்ற எல்லா கட்சிக்கும் அப்படி கிடையாது. ஆகவே எதிர்கட்சி என்ற அந்தஸ்தை காங்கிரஸ் இழக்கக்கூடாது என்று சோ பலமுறை பேசியிருக்கார். பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு பேசியிருக்கார். அது ரொம்ப முக்கியமான, அது என்ன பல பேர் அதை கவனிக்க தவறி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப முக்கியம் அது ஜனநாயகத்துக்கு. ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அந்த அந்தஸ்தை கொஞ்சம் கொஞ்சமாக காங்கிரஸ் இழந்து கொண்டிருக்கிறது. ஒரு பொறுப்பான எதிர்கட்சி என்கின்ற அளவிலே காங்கிரஸ் செயல்பட வேண்டும் அப்படின்னு நம்ம வெளிப்படையாக அப்போ நான் சொல்லிட்டேன். அப்படி சொல்லாமல் உள்ளார்த்தமாக அதை மோடி கோடிட்டு காமிச்சிருக்கார். அந்த பி ஸ்பீச்சில் அட்டாக் பண்ணுறது காங்கிரஸ் போ கேள்விக்கணைகளை போட்டு தொடுக்கிறாருன்னு நமக்கு தெரியும். ஆனால் சட்டில் உள்ள அதுக்குள்ளார ரொம்ப நுட்பமாக சொல்லியிருக்கார். ஐயோ கொஞ்சம் பொறுப்பான எதிர்கட்சியாக நடந்துக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்கார். ஆனால் அது கூட அந்த மரமண்டைகளுக்கு புரியவில்லை. அப்படிதான் எனக்கு புரியுது. இந்த பார்லிமெண்ட்ரி ஸ்பீச்சில் முக்கியமாக அதான் சொல்லியிருக்காரு. முந்நூற்றி எழுபது பற்றி பேசியிருக்கார். முந்நூற்றி எழுபது வந்தால் நீக்கினால் போச்சு, அவ்வளோதான், நாடு முழுக்க பெரிய பிரிவினை பிரச்சனை, சவுதி அரேபியாவில் என்ன கிடைக்காது, நமக்கு பெட்ரோலே இல்லாமல் அப்படியே திண்டாடுவோம், இப்படிலாம் பேசினவங்க இந்த காங்கிரஸ்காரங்க. நீக்கியாச்சு, என்னாச்சு? இன்னைக்கு பெட்ரோல் எல்லாம் ரஷ்யாவும் கொடுக்குறான், அவனும் கொடுக்குறான், போட்டி போட்டு நான் கொடுக்குறேங்கிறான்.
போட்டி போட்டு கொடுக்குறான்.
அது மட்டுமல்ல, காஷ்மீரில் வளர்ச்சி பணிகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. காஷ்மீர்லேருந்து ஒரு டீம் திருப்பூருக்கு வந்து இங்கே உள்ள நிட்டிங் இண்டஸ்ட்ரி முழுக்க ஸ்டடி பண்ணி இங்கே ட்ரைனிங் எடுத்துட்டு அங்கே போய் நிட்டிங் இண்டஸ்ட்ரி ஆரம்பிச்சிருக்காங்க காஷ்மீரில். பேப்பர்ல இந்த செய்தி வந்திருந்தது. ரெண்டு இது நடந்தாலும் ஒரு வருஷம் முன்னாடி. முந்நூற்றி எழுபது நீக்கப்பட்ட பிறகு வளர்ச்சி பாதையை நோக்கி காஷ்மீர் போய் கொண்டிருக்கிறது. சுற்றுலாத்துறையிலே துபாயிலிருந்து பெரிய பெரிய இஸ்லாமிய கம்பெனிகள் அவங்க வந்து அங்கே சுற்றுலாக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அங்கே உள்ள எவனும் அந்த கம்பெனி மேலே கல் எடுத்து அடிக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு உள்ளுக்குள்ள ஒரு இஸ்லாமிய பாசனம் இருக்குள்ள துபாய் கம்பெனி நம்மால் அது என்ன இருக்குமோ என்னன்னு தெரியாது. அது ஒரு ஸ்ட்ராட்டஜியாக கூட இருக்கலாம். இன்றைக்கு சுற்றுலாத்துறையில் எல்லா துறையிலும் வளர்ந்து கொண்டிருக்கிறது காஷ்மீர். முந்நூற்றி எழுபது நீக்கிய பிறகு வளர்ச்சி பிரிவினை அங்கே பேசப்படவில்லை, புரிஞ்சுக்கணும். ஆனால் காங்கிரஸ் என்ன பண்ணியிருக்கிறது? அப்போ அதை வச்சு பிரிவினையும் பேசினாங்க இல்லையா? ஒற்றுமை யாத்திரை போறார், வடக்க தெற்கு வடக்கா போய் முடிச்சாச்சு, இப்போ கிழக்குலேருந்து மேற்க வராரு, ஒற்றுமை யாத்திரை, அதுக்கு மக்களை சந்தித்து ஒற்றுமை பண்ணட்டும். ஆனால் இதே காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த கர்நாடகா டி கே சிவகுமாருடைய சொந்தக்காரர் ஒருத்தர் டி கே எஸ், அவர் பேர் என்ன, எம்பி, அவர் என்ன பேசுறாருன்னா இப்போ சமீபத்தில் பேசியிருக்காரு, தென் மாநிலங்கள்லாம் சேர்ந்து தனியாக நாங்கள் உள்ள ஒரு நாடை அமைத்தால் வல்லரசு நாடாயிடும்.
ஆமாம் ஆமாம்.
இதுதான் ஏக்கதாவா? அப்போ பிரிவினை பேசக்கூடிய கட்சியாக காங்கிரசினுடைய இன்னொரு முகம் இருக்கிறது. இதை ஏன் ராகுல் காந்தி கேட்க மாட்டேங்கிறாரு? அப்போ உங்களுக்கு பிரிவினையில் நம்பிக்கை இருக்கிறதா, ஏக்கதாவில் நம்பிக்கை இருக்கிறதா, ஒற்றுமை நம்பிக்கை இருக்கிறதா? தெளிவுபடுத்தணும் இல்லையா? இவர் இதே ராகுல் காந்தி போய் சைனா அரசாங்கத்தோடு போய் ரகசியமாக கையெழுத்திட்டு வந்தார். அது எல்லா பத்திரிகையிலும் வெளிவந்தது. இதுவரைக்கும் அந்த பிரச்சனையில என்ன கையெழுத்து போட்டார் என்பதை வெளிப்படுத்தினாரா? அதான் அவர் கேள்வி கேட்கிறார். பாராளுமன்றம் என்பது பாராளுமன்றத்தில் என்ன கேள்வி கேட்கணும் என்பதை கூட வந்து வெளிநாட்டில் உள்ள சில பேர் வந்து முடிவு செய்ய முடியும் என்கிற அளவுக்கு பாராளுமன்றம் பாதுகாப்பற்ற நிலை வந்துவிடக்கூடாது. அதான் அழகாக கேட்டிருக்கார் அவர். அந்த மொய்த்ரா கே இது வாங்கினாங்க இல்லையா? ஆகவே இதெல்லாம் வந்து அவர் கேட்டிருக்கக்கூடிய கேள்விகள். இன்றைக்கு பாருங்கள், பல மேகசின்ஸ், பிஸ்னஸ் ஸ்டாண்டர்ட் போன்ற பெரிய பெரிய அதெல்லாம் வந்து காலங்காலமாக காங்கிரஸை ஆதரிக்கக்கூடிய பத்திரிகைகள். அவன் என்ன பண்ணுறான்னா முழுக்க புள்ளி விவரங்களோடு கிராஃப் சார்ட் போட்டு மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் அந்த பத்து ஆண்டுகள் என்ன நடந்து, இப்போ மோடி ஆட்சியில் என்ன எல்லாத்தையும் போட்டு காமிச்சிருக்கான். அந்த படத்தை பார்த்தாவே தெரியும் மன்மோகன் சிங்கை விட மோடி ஆட்சியில் எந்த அளவுக்கு வந்து எல்லாத்துலேயும் மாற்றம் ஏற்பட்டிருக்குன்னு. அப்படியே ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ், ஒரு மூணு நிமிஷம் பார்த்தா போதும். காங்கிரஸ் நிலைப்பாடு உள்ள ஆதரவு பத்திரிகைகளை இதை போட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆகவே நிச்சயமாக வளர்ச்சி பாதையை நாட்டுக்கு கொண்டு சென்றது மோடி ஆட்சி என்பது எல்லோருக்கும் புரிய ஆரம்பித்திருக்கிறது. அவர் தெளிவாக சொல்லியிருக்கார், இப்படியே நீங்கள் பேசிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் எதிர்கட்சி அந்தஸ்தை இழந்துடுவீங்க, கடைசியாக அங்கே விசிட்டர் கேலரி இருக்கும், அங்கே தான் போய் உட்காரணும் அப்படி கிண்டலாக ஒரு குசும்பா சொல்லுவாங்க இல்லையா, அப்படி சொல்லியிருக்கார். ஆனால் இவர்கள் இந்த மாதிரி பிரிவினை பேச ஆரம்பித்தார். காங்கிரஸ் கட்சி ஒரு காலத்தில் வந்து எந்த அளவுக்கு தேசத்துக்காக தன்னை அர்ப்பணித்த பல வீரர்கள் இருந்த ஒரு கட்சி அது. அந்த காங்கிரஸ் அந்த பேர் நினைவுங்கிட்ட இருக்குது. அந்த பேர் இருக்கிற காரணத்துக்காக கொஞ்சமாக தேசபக்தியோடு இருக்க வேணாமா? இப்படி இல்லாமல் போனால் அந்த கேலரியில் உட்காரக்கூடிய தகுதி கூட உங்களுக்கு இல்லாமல் போய்விடும். ஆகவே ஒரு பொறுப்புள்ள எதிர்க்கட்சியாக காங்கிரஸ் செயல்பட வேண்டும் என்பதைத்தான் மோடி அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசிய பேச்சு ஒரு அடிநாதமாக மென்மையாக சொல்லியிருப்பதாக நான் கருதுகிறேன்.